கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கையாளரம்பு விடைக்க எட்டடி எட்டி வைத்து அலங்கரிப்பதற்காக கொஞ்சம் விரைந்து வாங்க, வீரர்கள் திட்டமிட்டு களமாட இதோ வருகை தந்து விட்டார்கள்.
விரைந்து வாங்க.
சின்னப்பட்டி முத்தாளம்மன்
ரெண்டு சுற்றுக்கு முன்னாடியே அறிவிச்சாச்சு. மாட்டின் உரிமையாளர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க.
மாடு போயிருவாங்க. டைம் ஸ்டார் சொன்ன பிறகு உள்ள மாடு போயிருவாங்க.
ஓகே. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் இரவியாமங்கலம் தங்கச்சாமி அவரது காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பத்தாம்பட்டி கூடவாள் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை சீமையா
மதுரை மாநகராஜன பொறுத்திருந்து பார்ப்ப
ஆற்றல் மிக்க காளையா
அறிவுமிக்க வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இரவிய மங்கலம் தங்கச்சாமி அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம்
தம்பி ஓடி ஓடி விளையாடக்கூடாது. சோழவா உட்காந்தீங்கன்னா மாடு வெட்டி அறிவிச்சிருவான். நான் விளையாண்டுட்டு இருக்கும் போது நான் சொல்லிட்டே இருக்கக்கூடாது, நீங்க டிஸ்டர்ப் ஆவீங்க. சோழவா ஓடி விழுந்தீங்கன்னா நீங்க அடுத்த மாடு வெற்றின்னு அறிவிச்சிருவேன், பாத்துக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சத்திரப்பட்டி பி முத்துகிருஷ்ணன் ADMK தென்னை இல்லம் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமையிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்ததாக
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தெற்கு பத்தாம்பட்டி கூடவால் துணையோடு விக்கி டிராவல் சார்பாக மாணிக்கம்பட்டி நிசாந்த் கால் அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக 58 நீர் எசிலன்பட்டி முத்தாளம் உங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு.
சத்தமில்ல ஆட்டம் வீறு உடைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே தமிழன் மாரட்டி செல்ல மாட்டான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
நெஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
கருவனூரிலே விடுதலைகள் சிறுத்தைகள் கட்சி சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே காலையும் சிறு சிலிர்க்கின்றது.
சேர்க்கின்ற ஒற்றை காலையா,
சிலிப்பான 9 வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சத்திரப்பட்டி டி முத்துகிருஷ்ணன் ADMK தென்னை இல்லம் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடிவாசல் திறக்கும் வரை
வந்துள்ள ஆமந்தூர்பட்டி வெளிச்சம் பெயிண்டர்ஸ் உரிமையாளர் அன்பு சகோதரர் தர்மராஜ் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். சகோதரர் தர்மராஜ் அவர்களை மேடைக்கு அழைத்து வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் இரவிய மங்கள வெங்கச்சாமி அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிற காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வாள் ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது. வாள் ஒரு ஆள் தான். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடிகள் செய்தட்டு மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. தம்பி நம்பர் 1 1 விடுங்க போய், விடுங்க சேவாருங்க. இங்க வாங்க, 1ஆம் நம்பருக்கு வாங்க போய். தம்பி நம்பர் 1 இங்க வாங்க.